மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் மயிலாடுதுறையினுடைய அவரை சஸ்பெண்ட் செய்வதற்கு நேற்று உத்தரவு பிறப்பித்திருப்பதாக டிவி மூலமா அந்த மயிலாடுதுறையினுடைய அந்த பர்டிகுலர் டிஒய்எஸ்பி அவங்க பேசும்பொழுது ரெண்டு விஷயத்தை சொன்னாங்க எனக்கு தெரியும் ஒரு சீருடையில் இருக்கக்கூடிய ஒரு அரசு பணியாளர் பத்திரிகையில் பேசக்கூடாது என்பது எனக்கு தெரியும் ஆனால் இன்னைக்கு நிலம் அதையெல்லாம் தாண்டி போயிடுச்சு அதனால தான் நானே உங்ககிட்ட பேசுகிறேன் என் வீட்டிலிருந்து அலுவலகம் வரை நான் நடந்து சென்ற பொழுது எந்த பத்திரிகையும் நான் கூப்பிடல நீங்கள் கவர் பண்ணுங்கன்னு நான் கூப்பிடல அவர் சொன்னது இன்னைக்கு நான் பத்திரிகை நண்பர்களை அழைத்து ஒரு பிரெஸ் மீட் நடத்தும் அளவுக்கு நான் தள்ளி நான் தள்ளப்பட்டிருக்கேன்னா ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் எந்த அளவுக்கு என்னை துன்புறுத்தி இருக்கிறாங்க காவல்துறை கண்காணிப்பாளர் அவருடைய அலுவலகத்துக்குள்ள என்னை கூப்பிட்டு நீ நிமிர்ந்து நிக்க கூடாது நீ இப்படி இருக்கணும் இப்படி இருந்தா கையை உடைச்சிரு விரல உடைச்சிரு சொல்றாரு அவர் சொன்னது அடுத்தது இன்டெலிஜென்ஸ் விங்கில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரி சட்டம் ஒழுங்கு அதனுடைய ஏடிஜியாக இருக்கக்கூடிய உயர் அதிகாரி இவங்க எல்லாம் நீ துன்புறுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிற பல விஷயங்கள் சொல்லும் எதையுமே விசாரிக்காம குற்றம் சாட்டி இருக்கக்கூடிய அதிகாரிய ஒரே நேரத்தில் பணியிடை மாற்றம் செய்து சஸ்பெண்டும் பண்ணுவது எந்த விதத்தில் நியாயம் இரண்டாவது அந்த அதிகாரியை பொறுத்தவரை அந்த ப்ரொஹிபிஷன் குறிப்பாக இந்த கள்ளச்சாராயம் என்போர்ஸ்மெண்ட் இதில் ஆயிரத்தி இருநூறுக்கு மேற்பட்ட வழக்குகள் பதிவு செய்து செய்துக்கு மேற்பட்டவர்களை கைது அது அதையும் இன்னொரு புறம் இந்த ஆஃப் போலீஸ் இவர் மீது இதற்கு முன்பு இது போன நடவடிக்கைகள் யாரும் அரசு எடுத்ததாக தெரியல அப்பனா ஒரு ஹானஸ்ட் ஆபிசரா இத்தனை காலமாக இருந்திருக்கிறாங்க அதுவும் இவருடைய ஜீப்பை எடுத்துக்கிட்டதுக்கு அவங்க சொன்ன காரணம் முதல் நாள் இல்ல சிஎம் வர்றாங்க அதுக்கு வேணும் இன்னொரு நாள் அதிகாரி கொடுக்கணும் எப்ப தமிழகத்துல நேர்மையாக இருக்கக்கூடிய அரசு அதிகாரி யூனிஃபார்மோடு ரோட்டில் நடந்து சென்று அவருடைய அலுவலகத்துக்கு